2 ஆண்டுகளில் டெங்கு காய்ச்சலுக்கு தடுப்பூசி. இந்திய இம்யூனி நியோலாஜிக்கல் நிறுவன நிர்வாக இயக்குனர் ஆனந்த்குமார் பொள்ளாச்சியில் பேட்டி. பொள்ளாச்சியில் தனியார் தொண்டு நிறுவனம் சார்பில் பொள்ளாச்சி மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைக்கு ரூபாய் 25 லட்சம் மதிப்பில் அறுவை சிகிச்சை, தீவிர சிகிச்சை பிரிவு மற்றும் இரத்த வங்கி பிரிவிற்கு தேவையான நவீன மருத்துவ உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியின் போது, ஐதராபாத்தில் செயல்பட்டு வரும் எங்கள் நிறுவனம் விலங்குகள் மற்றும் மனிதர்களுக்கு பரவும் நோய்களை வருமுன் காப்போம் என்ற அடிப்படையில் தடுப்பதற்கான தடுப்பூசிகளை தயார் செய்து உள்நாடு மற்றும் 60 நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து வருகிறோம். குறிப்பாக கொரோனா காலகட்டத்தில் பல்வேறு நாடுகளுக்கு மத்திய அரசு அறிவுறுத்தலின்படி தடுப்பூசிகள் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. தற்போது டெங்கு, சிக்கன் குனியா, ஜிக்கா போன்ற நோய்களுக்கான தடுப்பூசி தயாரிப்பதற்கான ஆராய்ச்சி நடைபெற்று வருகிறது. இன்னும் 2 ஆண்டுகளில் டெங்கு தடுப்பூசி மருந்து விநியோகம் செய்யப்படும். மஞ்சள் காமாலை நோய் தடுப்பூசி சீனாவில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டு வந்த நிலையில் தற்போது இந்தியாவில் அதற்கான தடுப்பூசி கண்டுபிடிக்கப்பட்டு வழங்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார்.
அரசு வந்து எங்களுக்கு வந்து அவங்க தான் largest buyer of the vaccine. அது இல்லாமல் நாங்கள் வந்து ஆராய்ச்சிக்கான பணமெல்லாம் மொத்தம் எங்கள் கம்பெனிலேருந்தே நாங்கள் எங்கள் வர லாபத்தை எடுத்து நாங்கள் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணுறோம்.